உமர் அவர்களுடைய எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது உமருக்கு முன்னாடி வந்து ஒரு சராசரி சாமானியன் எந்திரிச்சு பேசினா அப்படின்னு சொன்னோம்ல, அது உமர் என்ன பேசுறாரு, அதற்கு இந்த சாமானியன் என்ன பேசுறான், அதற்கு உமர் அவர்கள் என்ன பதிலளிக்கிறார் அப்படிங்கிறத வெர்பேட்டமா கோட் பண்ணிருந்த இடத்துல, அதாவது உமர் அவர்கள் வந்து சொல்றாங்க, ஐயுஹன்னாஸ் மக்களே, மன் ரஆ மின்கும் ஃபீ விஜாஜன் ஃபல்யுகவ்விமுஹு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களில் இருந்து எவரும் அதாவது என்னிடத்தில் ஏதேனும் டீவியேஷனை, ஏதேனும் நெறி பிறழ்வை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணாக நான் நடப்பதாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் வந்து என்னை நேர்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய தொடர்ச்சியா தான் நான் சொல்ற மாதிரி அந்த மனிதர் எழுந்து நின்று உமர் அவர்களிடம் வந்து கேட்கிறார், சொல்கிறார், லவ் ரஐனா ஃபீக விஜாஜன் லகவ்வம்னாஹு பிஹத்தி சைஃபினா அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் வந்து பார்த்தோம் என்றால் என்னத்தை, உன்னிடம் விஜாஜன் லகவ்வம்னாஹு பிஹத்தி சைஃபினா அப்படின்னு, எங்களுடைய வாள்களை கொண்டு உன்னை நாங்கள் நேர்வழிப்படுத்துவோம் எங்களுடைய வாள்களை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர் வந்து உமர்கிட்ட சொல்றாரு. அதற்கு வந்து உமர் எப்படி ரிப்ளை பண்றாருன்னு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஜஅல ஃபீ உம்மத்தி முஹம்மத் மன் யுகவ்விமு விஜாஜ உமர பிசைஃபிஹி அப்படின்னு சொல்றாங்க. முஹம்மதுனுடைய உம்மத்தில் இப்படிப்பட்ட ஒரு நபரை படைத்த ஆக்கிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். யாருன்னா உமரை தன்னுடைய வாளால் நேர்வழிப்படுத்துவேன் என்று கூறும் ஒரு நபரை முகமதுனுடைய உம்மத்தில் படைத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு உமர் அவர்கள் சொல்றாரு. இதுதான் வந்து ஹலீஃபாக்கள் ஆட்சியில் வந்து இந்த கருத்து சுதந்திரம், தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கான, தங்களுக்கு குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் எது சரியானது, எது சத்தியம், எது உண்மை, எது நேர்நிலையானது, எது நீதியானது, நியாயமானது என்று தோன்றுகிறதோ அதை ஒரு சராசரி சாமானியனும் வெளிப்படுத்துவதற்கான உரிமையும் சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் உமர் அவர்களுடைய உதாரணம். அதை தான் நான் வந்து இப்போ வாசிச்சேன். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு காட்டரபி வந்து உமர்கிட்ட வந்து சொல்றாரு, இத்தகில்லா ஹயா உமர் அப்படின்னு. அதை வந்து அந்த வாசகத்தை அந்த நோமேட் பெடோவின் அரப்ட இருந்து கேட்ட உமரோடு இருந்த இன்னொருவர் வந்து சொல்றாரு, அதாவது அமீருல் மூமினீனை பார்த்தா நீ இந்த வார்த்தை சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. யார்கிட்ட என்ன, இப்ப நம்மளுடைய லாங்குவேஜில் சொல்றோம்ல, யார்கிட்ட என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதா, அமீருல் மூமினீனை பார்த்தா நீ இந்த வார்த்தை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோமேட் பெடோவினை பார்த்து உமரை பாதுகாக்கும் விதமாக இந்த நபர் உமருக்கு ஆதரவாக அந்த காட்டரபியிடம் சொல்கிறார், அத்தகூலு ஹாதா லி அமீருல் மூமினீன் அப்படின்னு. அதற்கு உமர் வந்து சொல்றாரு, உமர் வந்து யார்கிட்ட சொல்றாரு, அந்த காட்டரபிட்ட சொல்லல, உமரை பார்த்தா இப்படி சொல்கிறாய் என்று சொன்ன அந்த நபரிடம் சொல்கிறார், லா ஹைர ஃபீக்கும் இல்லம் தகூலுஹா. அவர் கூறியதை, அதாவது இத்தகில்லா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லலைன்னா அவர்கிட்ட எந்த நன்மையுமே இல்லை. அதாவது இத்தகில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளரை பார்த்து அவர் சொல்லலைன்னா அவர்கிட்ட எந்த நன்மையும் இல்லை. அதே மாதிரி லா ஹைர ஃபீனா, எங்களிடம் எந்த நன்மையும் இல்லை, இன் லம் நஸ்மஅஹா, அப்படி கூறும் சப்ஜெக்ட்ஸுக்கு நாங்கள் செவி கொடுக்கலைன்னா, நாங்கள் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்கவில்லை என்றால் எங்களிடம் எந்த நன்மையும் இல்லை. புரியுதுங்களா? இதுதான் ஒரு சிம்பிள், சின்ன ஒரு சாம்பிள்.